नाम

धातुमहि में धामि प्रजाइंद्र इंद्रियंद्र धातमहि में सूर्य महि प्रजाघी सूर्यो धा दुभक्ति परिपातमस्ता नक्रश्विना सौ

சொல்ல கரங்கூமே செந்தில் நகர் சேவகா சேவாய என்று திருநீரி அணிவார்க்கு மேவாராதே வினை வினைவாராதே சேவகா என்று நீரு அழிவாக்க நேபவாராதே வல்வினை ஏணகமலாலயத்தை அறியினுடைய மற்றும் மட்டி தியானம் வைக்க அறியாத சடகதடமூடமட்டி பகவினையிலே தனித்த சமயமிடியார் மரத்தம் குருவே கருணை புரியாதிருப்பது என்ன குறையும் வேலை சப்பு கருணை புரியாதிருப்பது என்ன குறையும் வேலை சப்பு கைலை மலை நாதர் புகழோ நேம் கடகபுய மீதி ரத்ன மணி அணி பொன் சச்சை கமடு மனமார்கட பொன் அணிவோ நே தருணமிதயா மிகுத்த சகல செல்வாயமிக்க பெருவாழ்வு தகைமை முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி உரிய வேனைத்த